நேர்மையாளர், சிம்பிளிசிட்டின்னா அவர் தான் உதாரணம். ஆட்சி நிர்வாகத்தில் ரொம்ப தூய்மையாக இருந்தார். பல நல்ல திட்டங்களை தமிழகத்திற்கு கொடுத்தார். ஒன்றும் சொல்ல போனால் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் நிறைய தொழிற்சாலைகள் இந்த தமிழகத்துக்கு வந்தது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்கிறது. இப்போ கர்ம வீரர் காமராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காமராஜர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார், அவருக்காகத்தான் வந்து டிராவலர்ஸ் பங்களாவே ஏசி ஆக்கணும் அப்படின்லாம் கருணாநிதி என்கிட்ட சொல்லியிருக்கார் அப்படின்லாம் திருச்சி சிவா சொல்ல, அது சம்பந்தமாக காங்கிரஸில் ஒரு சிலர் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு திருநாவுக்கரசு அவருக்கு இப்போதான் காங்கிரஸில் இருக்காரு, ஆனாலும் அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு கூட ரொம்ப நாளாக காங்கிரஸில் இருக்கிறவங்க கூட யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் திருச்சி வேலுசாமி திராவிடத்திற்கு எப்படி புரியுமோ அந்த பாஷையிலேயே அவங்கள வந்து திட்டியிருக்கிறாரு. இதையெல்லாம் பெரிய அளவு ஆன உடனே இப்போ திருச்சி சிவா என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு விஷயத்த பேசினேன், நான் எல்லா எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் நான் மரியாதை கொடுப்பேன், அப்படிப்பட்ட ஆள். ஆனால் இந்த விஷயத்தை வச்சு யாரும் ஒரு விவாத பொருளாக ஆக்கிவிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே கருத்தை வந்து மன்னிப்பு கேட்கல, விவாத பொருளாக ஆக்கிவிட வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அது ஊடகங்களுக்கு மறைமுகமாக ஒரு எச்சரிக்கையானு தெரியல. ஸ்டாலினும் சொல்லியிருக்காரு, இது சம்பந்தமாக யாருமே இனிமேல் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஸ்டாலின் பேச வேண்டான்னு காலையில் சொல்லியிருக்காரு. என் திருமணத்தை வந்து என்னை ஆசீர்வதித்தவரே காமராஜர், எனக்கு அது ஒரு பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எதுக்காக இன்னைக்கு காலையில் சொன்னாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு இன்ஃபரன்ஸ், இதை விவாத பொருளாக்க வேண்டாம். நம்ம பாசே சொல்லிட்டாரு, நம்ம ஆண்டே சொல்லிட்டாரு. தமிழ் ஊடகங்கள் இன்னைக்கு காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாதிரி இதில் அமைதி காக்குதான்னு பார்க்கணும். இல்லைன்னா நாம் அவங்கள கூப்பிட்டு எப்படா வைக்க போறேன்னு ஒரு நூறு பேராவது கேட்கணும். இந்த இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் என்றைக்குமே காமராஜரை உயர்வாக, இது நாம் பல தடவை இங்கே பேசியிருக்கோம், மீண்டும் ஒரு தடவை சொல்ல வேண்டியதாக இருக்கு. ரஷ்யா போனார் காமராஜர். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, வழக்கமாக பாரத நாட்டில் இந்திய நாட்டிலிருந்து எருமைத்தோல் தான் ரஷ்யாவிற்கு போகும், இன்றைக்கு ஒரு எருமையே ரஷ்யாவுக்கு போகுது அப்படின்னு இதே திமுகவினர் தான் சொன்னாங்க. அவர் வந்து கருவாட்டுக்காரியின் மகன், அண்டங்காக்கை, எருமை தோலன், கட்டை பீடி, இப்படிலாம் கருணாநிதி வண்ட வண்டியா திட்டினது காமராஜரை.
கட்டை பீடி, அதை விட கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி இன்னொரு
யோகமங்கலம் பஜனை நாயகன் அப்படின்னு அவருக்கு ஒரு புனைப்பெயர் வச்சாங்க. தான் திருடி பிறரை நம்பா அப்படிங்கிற மாதிரி இவங்க என்னென்ன வேலையெல்லாம் கேடுகட்ட வேலையெல்லாம் செய்வாங்களோ, கீழ்த்தரமான செயல்களை செய்யறதுக்கு இவங்களுக்கு கூச்ச நாச்சமே கிடையாது. ஆனால் காமராஜர் பெரிய மனிதர், பண்பாளர், தேசபக்தர், இந்த நாட்டின் பாரத நாட்டின் சுதந்திரத்திற்காக சிறை சென்றவர், ஒரு பிரம்மச்சரிய வாழ்க்கை வாழ்ந்தவரை மதுரையில யோகமங்கலம்னு ஒரு பொம்பளையை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை கேவலப்படுத்தினது இதே திமுக. இப்போ என்னமோ புனிதர்கள் மாதிரி இன்னொன்னும் சொல்றேன் பாருங்க, திருமலைப்பிள்ளை வீடு ரோடு வீடு வந்து ஒரு தொழிலதிபரோட வீட்டில் வாடகைக்கு குடியிருந்தாங்க. அந்த போட்டோவை பிடிச்சி போட்டு ஏழை பங்காளனின் பங்களா பாரீர்
சோலைவனத்திலே இருக்கும் ஏழை பங்காளன்
ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரா வங்கியில் கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கார் அப்படின்னா அவரை சொல்லி கேவலப்படுத்தினது. எல்லாத்தையும் விட இன்னும் கொடூரமானது என்ன தெரியுமா? யூனியன் சேர்மனுக்கு என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? இப்ப என்ன பேர் அதுக்கு? ஒன்றிய பெருந்தலைவர்னு பேர். அந்த யூனியன் சேர்மன் அப்படின்னா ஒன்றிய பெருந்தலைவரா? இல்ல இல்ல, ஒன்றிய தலைவர், ஒன்றிய குழு தலைவர், இதுதானே வார்த்தையா இருக்க முடியும். அது எப்பையில இருந்து ஒன்றிய பெருந்தலைவராச்சு?
இவர் எல்லாரும் பெருந்தலைவர்னு சொல்ல ஆரம்பிச்சது.
அதான் அந்த அளவுக்கு அல்ப புத்தி படைத்த திமுக பெருந்தலைவர் காமராஜர்னு ஒண்ணு, இப்ப இருநூத்தி சில்லற பஞ்சாயத்து யூனியன் இருக்கு, அதுக்கு வந்து எல்லாம் இவங்க எல்லாமும் பெருந்தலைவர்னா காமராஜர் நூத்துல ஒண்ணு, இருநூறுல ஒண்ணு அப்படிங்கிற அளவுல ஒரு சீழ்பிடித்த வன்ம மனம் கொண்ட குறுமதியாளர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
இந்த மாதிரி இவரை என்ன பண்ணிட்டாரு கருணாநிதி, என்ன சிஎம்ல இருந்து இறக்கிட்டு அந்த முதல்வர் நாற்காலியில உட்கார்றதுக்காக காமராஜ் முயற்சி செஞ்சுதான் திமுக மேல பழி போடுறாரு. நான் திமுகவோட லாண்ட் ஆர்டர், கரப்ஷன் அதெல்லாம் கண்ணுக்கு நேரா பார்த்தவர். சொன்ன போது இதை சொன்ன உடனே காமராஜர் இன்னும் கொஞ்சம் ஹார்டு ஹிட்டிங் ஸ்டேட்மெண்ட்டா அதுக்கு திமுக விமர்சிக்க போது அதுக்கு தான் கருணாநிதி சொல்றாரு, இந்த நாற்காலிக்காக இவர் அலையிறாரு அப்படின்னு உடனே யாரையும் கடும் சொல் பேசி அறியாத காமராஜ் அவர்கள், நீ உட்கார்ந்த சேர்ல இனி நான் உட்கார்ந்தா அது எனக்கு அவமானம் அப்படின்னு சொல்லி கருணாநிதியை மிக கடுமையாக விமர்சித்த காமராஜ். அது இவங்க வந்து இவங்க பாருங்க, நாங்க காமராஜருக்காக தான் ஏசி போட்டு கொடுத்தோம். அப்ப அவர் வெளில வரும்போது ஏசியை கைட்டி எடுத்துட்டு வந்துருவாங்களா? அங்க இவங்க அந்த ஏசியில போய் இவங்க தங்கினது இல்லையா? என்ன பித்தலாட்ட பேச்சு இதெல்லாம் இவங்களுக்கு. அவரை அவரை வந்து ஜாதி ரீதியாகவும் இழிவுபடுத்தினாங்க.
பனையேறி
பனையேறி இதுல நாகர்கோவில்ல ஒரு கிறிஸ்டியன் நாடார் நிற்கும் போது அங்க போய் பிரச்சாரத்துக்கு போய் சம்பந்தமே இல்லாத பிரச்சாரத்துக்கு போய் இவர் வந்த நாடார், சொந்த நாடார் இங்க இருக்காரு அப்படின்னு ஜாதி ரீதியா இழிவுபடுத்தினவரும் கருணாநிதி. காங்கிரஸ்காரங்களுக்கு கொஞ்சம் கூட சொரணையே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதுதான் அண்ணாமலை நீங்க அடிமாடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு அண்ணாமலை, நல்ல விஷயம். கோபட்னான்னு ஒரு பத்திரிகை தொடர்பாளர், அவர் வந்து கிட்டத்தட்ட
இவர் திமுக காரரா காங்கிரஸ்காரரா?
அதான் திமுக தொங்கு சத மாதிரியே ஆகி காமராஜரை இவங்க எவ்வளவு கேவலமா விமர்சிச்சாங்கிறலாம் விட்டு திமுக குளோரிஃபை பண்ண மாதிரி, அதுவும் இந்த திமுக காரன் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அண்ணா வந்து குடியாத்தம் தேர்தலில் அவருக்கு இடைத்தேர்தலில் குணாலா குலக்கொழுந்தே ஏன் நீ நில்ல,
ம். இல்ல, அப்பொழுது இவங்க வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லை, எலெக்ஷனுக்கு நிக்க முடியாத ஒரு நிலைமையில இருந்தாங்க.
அந்த ஸ்ட்ரென்த் இல்லாம இருந்த காரணத்தினால இவனு நிக்கல. ஆனா எப்படி உருட்டுறானுங்க பாருங்க இவனுங்க, என்னமோ இவங்க நின்று இருந்தா ஜெயிச்சிருப்பாங்கிற மாதிரி உருட்டுறான். அதை தாண்டி இந்திரா காந்தி வந்து காமராஜரை ஒழிக்கணும்னு ரொம்ப தீவிரமா இந்த காங்கிரஸ் எஸ் காங்கிரஸ் ஓ காங்கிரஸ் ஐ காங்கிரஸ் ஓன்னு வந்த பிளவுபட்ட காலத்துல இருந்து இந்திராக்கு காமராஜர் மேல ஒரு வன்மம்.
ம்.
அந்த வன்மத்துக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்ட புத்தி கொண்டவர் திருமதியாளர் கருணாநிதி. இந்திரா காந்தியுடன் கைகோத்து காமராஜரை தோற்கடிக்கும் வேலையை செய்து காமராஜரை நோகடித்த வேலையை செய்தவர் இந்த கருணாநிதி. ஆனா இந்த பயலெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு அவரை மனிதர் புனிதர் அப்படின்லாம் உருட்டுறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, இவங்களுடைய பவுஷ் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க.
அவரை கழுவி ஏத்துறது மாதிரி கார்ட்டூன்லாம் முரசொலியில வந்தது.
அவரை கழு கழுவுல ஏத்துற மாதிரி, அதுக்கப்புறம் பூதகி தாடகை மாதிரி அவரை வந்து மேக்கப் போட்டு குரங்கு குரங்கு குசலாம.
இந்த மாதிரி அவருக்கு மேக்கப் போடுறது நேரு எல்லாம் மேக்கப்.
இன்னொன்னு பக்தவச்சலத்தையும் காமராஜரையும் பழைய முரசொலி கார்ட்டூன் எடுத்து பாருங்க, குரங்கு முகமாகவே போட்டு போட்டதுதான் இந்த திமுகவோட வரலாறு. இவங்க இன்னைக்கு திடீர்னு காமராஜ் பக்தர்களா மாறிட்டாங்க. இவங்களை யாரெல்லாம் அரசியல் எதிர்க்கிறாங்களோ அவங்கள வந்து ரொம்ப கேவலமா அருவருப்பா இடுப்புக்கு கீழே பேசுறது தான் திமுகவோட சுபாவம். ஆனா அதே அவங்க மறைந்து ஒரு இருபது முப்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு, பதினஞ்சு இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. நான் ஒரு நாலஞ்சு உதாரணம் சொல்றேன். நம்ம இன்னொரு நூறு வருஷம் இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. என்ன காரணம்னா, இப்ப அண்ணாமலையை வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. அண்ணாமலை காலத்துக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறமா ஒருவேளை திமுகங்கிற கட்சி இருந்து ஒருவேளை அந்த கட்சிக்கு கொஞ்சமாவது மக்கள் செல்வம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் இன்னும் அண்ணாமலை காலத்துக்கு இருபது வருஷம் பின்னாடி அண்ணாமலையும் இவங்க பாராட்டுவாங்க. நாங்க யார் தெரியுமா, வழக்கு அண்ணாமலைக்கும் டி ஆர் பாலுக்கும் இருந்த பொழுது நட்புடன் வணக்கம் தெரிவித்தார்கள் அப்படின்லாம் உருட்டுவானுங்க. ஏன்னா நேருவை ஹிந்தி வெறியன், மகாத்மா காந்திய நீ வந்து பார்ப்பன கைக்கூலி, இந்திரா காந்திய புடவை கட்டிய இடிய மீன், எம்ஜிஆரை புஷ்குல்லா கிழட்டு பைய அப்படின்லாம், மலையாளிங்கிறலாம் ரொம்ப சாதாரண வார்த்தை, கிழட்டு பைய அப்படின்னு ஒரு அளவே இல்லாம திட்டி தீர்த்துட்டு இப்ப வந்து ஆசிய ஜோதி நேரு பிரான்,
மலையாளி மலையாளி
தலைவி இந்திரா, அதுக்கப்புறம் எம்ஜிஆரும் கலைஞரும் நாற்பது ஆண்டு கால நண்பர்கள். இந்த மாதிரி இவங்களுடைய வரலாறு பாருங்க. யாரெல்லாம் தொடர்ந்து காமராஜரை
இப்ப ஜெயலலிதாவே அவங்க கொஞ்சம் புகழ அம்மையார்,
இன்னும் இப்ப ஜெயலலிதாக்கு வந்துட்டாங்க, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இல்ல. அம்மையார் முன்னாடி வந்து நடிகை திருமதி ஜெயலலிதா, அதுக்கப்புறம் அவங்கள வந்து பர்சனல் கேரக்டர் அசாசினேட் பண்ணது அதெல்லாம் போய் இப்போ வந்து அம்மையார் ஜெயலலிதா எங்களுடைய கண்ணியமிக்க எதிரி, எங்களுக்கு சமமான எதிரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வரானுங்க பாருங்க. இப்போ வந்து அந்த அம்மா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ வந்து என்ன சொல்றாங்க, அவர் பிராமண குலத்தில் பிறந்திருந்தாலும் இந்த திராவிட இயக்கத்திற்காக உழைத்தவர், திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்,
மத்திய அரசுடைய அழுத்தத்திற்கு பணியாதவர்.
பணியா இப்படியே இது பண்றாங்க. இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு அவரை ஜெயலலிதா அவர்களை திராவிட தாயாக்கி ஓட்டு பிச்சை எடுக்க வரப்போகுது திராவிட முன்னேற்ற கழகம். காமராஜரை இன்னைக்கு இந்த அளவுக்கு நாங்க அப்படிலாம் இல்லை, அவரை மதித்தோம் அப்படின்னு சொல்றதே ஒரு ஜமக்காலத்துல வடிகட்டின பொய். இந்த திருச்சி சிவா அவர்கள் இன்னைக்கு கொடுத்திருக்கிற விளக்கத்துல என்னுடைய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, நான் அப்படி பேசவில்லை, நான் அதற்காக வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன், எதுவுமே இல்லை, இதை விவாத பொருளா ஆக்காதீங்க, ஓ பேசாதீங்க, பஞ்சாயத்து கலைஞ்சது போலாம் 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 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இன்னைக்கு அவருடைய விளக்கம் இருக்கு. அதற்கு நம்ம சீனியர் தத்தியும் இதை இதோட விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இது தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு முக்கியமான தலைவரை அவர் ஏதோ இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுக்கு அடிமையானது போன்று சித்தரிப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தேசிய நெஞ்சங்கள் கடுமையாக கண்டிக்க வேண்டும். இன்னைக்கு நாடார் வியாபார வியாபார சங்கம் வந்து கார்த்திகேயன் இருக்காரு, அவர் ஒரு போராட்டமே அறிவிச்சிருக்காரு. அவரு இந்த மாதிரி
ஆனா வியாபார சங்கத்துல அவரும் அதே கம்யூனிட்டியை சேர்ந்த விக்ரமராஜா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
என்ன ஆண்ட ஸ்டாலின் சொன்னா அடிமை விக்ரமராஜா எப்படிங்க கேட்பான், வித்தியாசம் வேணாம் கேட்குறேன். அதனால எதிர்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வலிக்கிறது. காங்கிரஸ்காரர்களுக்கு சூடு சுரணை இருந்தால், எனக்கு வந்து டிவியில் வந்து முருகையன் நம்ம டெல்டா பகுதியை சேர்ந்தவர், காமராஜரை தெய்வமாக தொழக்கூடியவர். அவர் வந்து காமராஜர் போட்ட பள்ளி கட்டின பள்ளிக்கூடத்தில் தான் நான் படித்து நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு பெருமை சொல்ல சொல்லக்கூடியவர். இப்போ அவரை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் திமுகவை எது விமர்சிக்கிறாங்களாங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் கண்ணுக்கு நேராக சமீபத்தில் நடந்த விஷயத்தையே டிஸ் இவ்வளவு டிஸ் பண்ற இந்த திமுக கடந்த காலங்களில் எப்படிலாம் இவங்க டிஸ் பண்ணுவாங்கிறத இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம்.